நமஸ்காரம். உங்க எல்லாரையும் Mana Shanthi சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். இவ்வளவு நாளா வீடியோ போடாம இருந்ததுக்கு மன்னிக்கணும். இனிமே உங்களுக்கு ரெகுலரா வீடியோ வரும். இந்த சேனல்ல இந்த வாரம் நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னாக்க, நம்ம வீடுகளில் நமக்கு நிறைய பிரார்த்தனைகள் இருந்திருக்கும், நடக்க முடியாத விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எப்படி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வர்றது அப்படிங்கிறதெல்லாம் உங்க மனசுல இருந்துட்டு இருக்கும். அதுக்கு நான் ஒரு சின்ன பரிகாரம் சொல்ல போறேன். பரிகாரம்னு வச்சுக்கலாம், பிரார்த்தனைன்னு வச்சுக்கலாம், அது நம்ம இஷ்டம். இது ரொம்ப செலவு இல்லை, நீங்க பண்ணி பாருங்க. எனக்கு பண்ணி எனக்கு பிரயோஜனம் இருந்திருக்கு, அதனால உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசியை ஒரே ஒரு பொடி கைப்பிடி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு பிடி பச்சரிசியை நல்லா சுத்தம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அலம்பிட்டு அதை நல்லா நிழல்ல கொஞ்சம் காய வச்சுட்டு அதை மிக்சியில போட்டு அதை கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஒன்றும் மாவா அரைக்க வேண்டாம், 1-2 அரைச்சா போதும். அதோட கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தாராளமாக சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து ஒரு கிண்ணத்துலயோ ஒரு சின்ன டப்பாலையோ எடுத்துக்கோங்க. இதை நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஏதாவது ஒரு கிழமை உங்களுக்கு பிடிச்ச நாள்ல, உங்களுக்கு சௌகரியப்பட்ட நாள்ல நீங்க இதை எடுத்துட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. பிள்ளையார்கிட்ட நீங்க வழக்கம் போல என்னெல்லாம் வேண்டிப்பீங்களோ அதெல்லாம் வேண்டிக்கோங்க, எல்லாம் செஞ்சிருங்க. முடிச்சுட்டு உங்களோட பிரார்த்தனை என்னவோ, இல்லை உங்களுக்கு என்ன இது நிறைவேறாத விஷயம் இருக்கோ, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு இருக்கலாம், உங்க பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு இருக்கலாம், வீட்டுல பிரச்சனைகள் தீரணும்னு, எதுவா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த விதமான இதுவா இருந்தாலும், நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிற நிறைவேறாத ஆசைகள் எதுவா இருந்தாலும் அதை அந்த பிள்ளையார் முன்னாடி சொல்லுங்க. சத்தமா உங்களால முடிஞ்ச அளவுக்கு மனசுக்குள்ளேயோ இல்லை வாயை விட்டோ, பிள்ளையாரப்பா எனக்கு எப்படியாவது இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டின்ட்டு அந்த பிள்ளையாரோட கால் அடியில நீங்க இந்த அரிசியும் சர்க்கரையும் பொடி பண்ணி எடுத்துன்னு போயிருக்கீங்க இல்லையா, அதை அப்படியே தூவி விடுங்க. அந்த பிள்ளையார சுத்தி அதை ஃபுல்லா கொஞ்சம் கூட நீங்க மீதி வச்சுக்க கூடாது, அத்தனையும் அங்க அப்படியே தூவி விட்டுட்டு வந்துருங்க. இந்த மாதிரி 9 வாரம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு கிழமை, உங்களுக்கு பிடிச்ச கிழமை இல்ல உங்களுக்கு வசதிப்பட்ட கிழமை, ஒரு நாள் இந்த மாதிரி 9 வாரம் பண்ணிட்டு வாங்க. உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனை, உங்களுக்கு நிறைவேறாத நாள் கடத்திட்டு போறதோ, பண பிரச்சனையா இருக்கலாம், கடன் தொல்லையா இருக்கலாம், கல்யாணமா இருக்கலாம், வேலை இல்லாம இருக்கலாம், மனசு நிம்மதி அது கூட உங்களுக்கு இது ஒரு இதுவா இருக்கலாம்.
இல்லை கண் திருஷ்டியா இருக்கலாம். எல்லாமே ஏதான ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனையை தான் நீங்க மனசுல வச்சுக்கணும். ஒரே ஒரு பிரச்சனையை மனசுல வச்சுட்டு 9 வாரம் இதை செஞ்சு பாருங்க. அந்த நீங்க தூவின அந்த அரிசி பொடிய அந்த எறும்புகள் எல்லாம், அந்த பிள்ளையார் கிட்ட இருக்கிற எறும்புகள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடும். அது சாப்பிட சாப்பிட உங்களோட கஷ்டங்கள் நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு அது வந்து நிவர்த்தி ஆயிடும். இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சு எல்லாரும் சந்தோஷமா அவளோட மனசுல இருக்கிறத நிறைவேற்றிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமஸ்காரம்.